ஓகே, எங்க முப்பத்தி ஓராவது கேள்வி. இந்த இந்த முப்பத்தி ஓராவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. முப்பத்தி ஓராவது கேள்விக்கு என்ன ஆன்சர்? இதுல காட்டப்பட்டிருக்க அந்த பொருளோட வாசிப்பு என்ன? ஓகே, கவனிங்க. இந்த கருவியிட இழிவெண்ணிக்கை மூலம் காணணும். பிரதான பிரிவு ஒன்றின் நீளம் சை சாரி ஒரு மில்லிமீட்டர். பிரதான பிரிவு ஒன்றின் நீளம் ஒரு மில்லிமீட்டர். பத்து வேணியர் பிரிவுகள் காணப்படுது. அப்ப இந்த கருவிட இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒண்ணுன்னு சொல்லிடலாம். சரியா? ஓகே, இப்ப வாசிப்பெடுப்போம். இந்த வேணியட ஜீரோக்கு முன்னுக்கு உள்ள பிரதான அளவுட இதுனா அது இருபத்தி மூணு மில்லிமீட்டர். பொருந்துற பிரிவு பார்ப்பீங்களாக இருந்தா இந்த இந்த ஏழாவது பிரிவு பொருந்தது. ஏன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது ஏழாவது. அப்ப கருவிட இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒன்று. ஆகவே ஆன்சர் இருபத்தி மூணு தசம் ஏழு மில்லி மீட்டர். இருபத்தி மூணு தசம் ஏழு மில்லி மீட்டர். சரி, ஓகே. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டு கேள்விகள் பார்த்தோம் நாங்க ஏற்கனவே. சரி, நாங்க ஒரு ஸ்ட்ரக்சர் கேள்வியை செய்து பார்த்துட்டு வருவோம். ஓகே, இந்த இந்த கேள்வியை பார்ப்போம். ஓகே, அப்ப இதில் பாருங்க, இந்த பகுதிகளை பெயரிட சொல்றாங்கன்னா நாங்க படிச்சதை வச்சுக்கொண்டு இந்த கேள்வியை செய்வோம். இந்த பகுதிகளை பெயரிட சொல்றாங்க. ஏன்றது அகத்தாடைகள், ஏயால காட்டப்படுறது அகத்தாடைகள். என்ன பியால காட்டப்படுறது புறத்தாடைகள். பியால காட்டப்பட்டிருக்கிறது புறத்தாடைகள். ஓகே, சியால காட்டப்பட்டிருக்கிறது சில்லு. நான் முன்னுக்கு நோட்ஸ்ல படிச்ச விஷயம் அப்படி அடிப்படையில கேட்கிறாங்க. அடுத்து டியால காட்டப்பட்டிருக்கிறது ஆழம் அளக்கும் கோல். ஆழம் அளக்கும் கோல். ஓகே, அடுத்து ஈயால காட்டப்பட்டிருக்கு, இதுதான் ஈ, திருகு. திருகு. ஓகே, அடுத்து பாருங்க, உருவில் சி என குறிக்கப்பட்டுள்ள பகுதியின் பயன்பாடு என்ன? அதாவது அந்த சில்லிட பயன்பாடு என்னன்னு கேட்குறாங்கன்னா இந்த இந்த சில்லிட. அப்ப இந்த சில்லை நாங்க சுத்தக்குள்ளதான் இந்த இந்த வேணியர் அப்படியே அங்கிட்ட அசையும். அப்ப அதுக்குரிய பயன்பாடு எழுதியிருப்பீங்க.
பிரதான அளவிடை மீது வேணியர் அளவிடையை நகர்த்துதல். பிரதான அளவிடை மீது வேணியர் அளவிடையை அசைத்தல் அல்லது நகர்த்துதல். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. அளவீட்டை பெறுவதற்கு முன்னர், ஒரு அளவீட்டை பெறுவதற்கு முன்னர் வேணியர் இடுக்கிமானியில் முக்கிய ஒரு படிமுறை மேற்கொள்ளணுமா, அது என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இதுக்கு நாங்க ரெண்டு படிமுறை படிச்சோம். ஏன்னா முதலாவது படிமுறை இழிவெண்ணிக்கை துணிதல், ரெண்டாவது பூச்சிய வலு துணிதல். இப்படி ரெண்டு படிமுறை படிச்சோம். இதுல நீங்க இந்த கேள்விக்குரிய ஆன்சர் எழுதணும், பூச்சிய வலுவை தான் எழுதணும். இழிவெண்ணிக்கை எழுதுறது இல்ல. ஏன் இழிவெண்ணிக்கை எழுதுறது இல்லைன்னா, ஒரு குறித்த கருவி ஒன்று கொடுத்துட்டாங்களா இருந்தா அந்த வேணியர் கருவியை நாங்க ஏதோ ஒரு ஷாப்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு வைப்போமே, அப்படி பயன்படுத்தி கொண்டு இருக்கவங்களோ அதோட இழிவெண்ணிக்கை நாளுக்கு நாள் மாறாது. ஆனா பூச்சிய வலு நாளுக்கு நாள் மாற வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனால நீங்க பூச்சிய வலுவை துணிதல் தான் இந்த இடத்துல ஆன்சரா எழுதணும். இழிவெண்ணிக்கை டெய்லி கணிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. ஓகே, கருவி மாறினா தான் இழிவெண்ணிக்கை மாற வாய்ப்பு இருக்கு. சரி, அடுத்தது பாப்போம். சரி, அப்ப இந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துட்டு கேள்வி கேட்கிறாங்க பாருங்க. பாத்திரத்தின் கனவளவு வீயிற்கான ஒரு கோவையை தரப்பட்ட குறியீடுகள் சார்பில் தருக. உங்களை பார்க்கவே விளங்குது. மேல ஒரு உருளை வடிவம், கீழே ஒரு உருளை வடிவம். என்ன அப்ப இந்த பாத்திரத்தில கனவளவு வீயுக்குரிய கோவை பையார் வர்க்கம் எச் பிளஸ் பையார் வர்க்கம் எச், ரெண்டு உருளைகளோட கனவளவையும் கூற்றம். ஓகே, இப்ப பாருங்க, தரப்பட்ட குறியீடுகள் சார்பா அதை எழுதணும். அவங்க என்ன குறியீடு, இந்த D one, H one, H two, D two அப்படி தானே கொடுத்துருக்காங்க. அது சார்பா கனவளவு எழுதணும். நான் முதல்ல கனவளவு, அதாவது உருளை ஏட கனவளவு எழுதுறேன். பை தர உருளை ஏட விட்டம் டி ஒன் தானே, அப்ப ஆறைய போட்டுக்கொள்றேன். டி ஒன்னின் கீழ் ரெண்டுட வர்க்கம் பையார் வர்க்கம், ஹெச்சுக்கு பதிலா ஹெச் ஒன். அப்ப இது உருளை ஏட கனவளவு. அடுத்து உருளை பீட கனவளவு பை தர பாருங்க, உருளை பீட விட்டம் வந்து டி டூ ஏன்னா, அப்ப நான் அதை போடுறேன். டி டூவின் கீழ் ரெண்டு முழுவதின் வர்க்கம் தர ஐட உயரம் ஹெச் டூ. அப்ப வி சமன், வி சமன். இதை சுருக்கிறேன்.
பை டி ஒன் வர்க்கத்தின் கீழ் நாலு H one plus pi D two வர்க்கத்தின் கீழ் நாலு ஹெச் டூ. ஓகே, இதை இன்னும் கொஞ்சம் சுருக்கி எழுதுறேன். பையின் கீழ் நாலு ரெண்டுல இருந்தும் பொது எடுக்கலாம். பொது எடுத்தா டி ஒன் வர்க்கத்தின் கீழ் சாரி டி ஒன் வர்க்கம் தர H one plus D two வர்க்கம் தர ஹெச் டூ இப்படின்னு இந்த கனவளவுக்குரிய கோவையை நீங்க எழுதி கொள்ளலாம். சரி, அடுத்தது பாருங்க. அடுத்த கேள்வி, டி ஒன்னை அளக்கிறதுக்கு எந்த பகுதியை பயன்படுத்துவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. D one. Okay, D ஒன்ன்றது இந்த இந்த விட்டம் தானே, அதை அளக்கிறதுக்கு நாங்க பயன்படுத்த போறது வேணியண்ட புறத்தாடை. அது ஒரு வெளிவிட்டம், அப்ப புறத்தாடை. அடுத்து ஹெச் ஒன் வேணியண்ட ஆழம் அளக்கும் கோலத்தானே இப்படி கொண்டாந்து வைக்கலாம் இந்த இடத்துல. ஓகே, அப்ப ஹெச் ஒன்னுக்கு எழுதுறீங்க ஆழம் அளக்கும் கோல். அடுத்து டி டூவுக்கும் சாரி ஹெச் டூ ஏன்னா ஓகே ஹெச் டூவுக்கும் வேணியிட புறத்தாடைகளை அந்த வேணியிட புறத்தாடைகளை இந்த மாதிரி கொண்டாந்து நாங்க வைக்கலாம் தானே. அப்ப ஹெச் டூக்கு எழுதுவீங்க புறத்தாடை. சரியா? இதுதான் இந்த பகுதிகள். நாங்க படிச்சிருந்த முன்னுக்கு அகத்தாடை உள்விட்டம் அளக்க பயன்படும், புறத்தாடை வெளிவிட்டம் அளக்க பயன்படும், ஆழம் அளக்கும் கோல் ஆழங்களை அளக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, அடுத்து பாருங்க ஈ பகுதி கேள்வி. ஈ பகுதி. ஓகே, மேலே குறிப்பிட்ட அளவீடுகளை பெற பயன்படுத்தும் வேணியர் இடுக்கிமானியின் தாடைகள் ஒன்றையொன்று தொடுமாறு வைக்கப்பட்ட போது பூச்சியவழி இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டதாம். இந்த கருவிக்கு பூச்சியவழி இருக்கு. இதுல பூச்சியவழியோட பெருமானத்தை இந்த இந்த படத்தை பார்த்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. முதலாவது எனக்கு சொல்லுங்க, இது நேர் பூச்சி வலுவா மறை பூச்சி வலுவா? இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கிறது நேர் பூச்சி. அப்ப இந்த விட்டம் எவ்வளவுன்னு வருதுன்னு கொஞ்சம் கணிச்சு சொல்லுங்க. எவ்வளவு விட்டத்துக்குரிய ஆன்சர்? ஓகே, நீங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ண பிறகு நான் ஆன்சர் சொல்றேன். கவனிங்க. அப்ப வாசிப்ப பாப்போம். இந்த இருக்கு வேணியட பூச்சியம். இதுக்கு முன்னுக்குள்ள பிரதான அளவுடை ரெண்டு சென்டிமீட்டர், அதாவது இருபது மில்லி மீட்டர். ஏன்னா பொருந்துற பிரிவு பார்ப்பீங்களா இருந்தா இந்த ரெண்டாவது பிரிவு பொருந்தது. அப்ப ரெண்டு தர கருவிட இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒண்ணு. ஆகவே ஆன்சர் இருபது தசம் ரெண்டு மில்லி மீட்டர். இருபது தசம் ரெண்டு மில்லி மீட்டர் அந்த பொருளோட வாசிப்பு. ஆனா பூச்சி வலு இருக்குன்னா இந்த இந்த கருவிக்குரிய பூச்சி வலு சைபர் தசம் ரெண்டுன்னு பார்த்தோம் தானே. அப்ப நேர் பூச்சி வலுவா இருந்தா அதை கழிக்கணும் தானே. அப்ப இருபது தசம் ரெண்டுல இருந்து சைபர் தசம் ரெண்டை கழிச்சா இருபது தசம் பூஜ்ஜியம் மில்லி மீட்டர். கட்டாயம் அந்த தசம் பூஜ்ஜியம் போடணும், இருபதுன்னு போடுறல. ஏன்னா இது முதலாம் தசமதானத்தில் இழிவெண்ணிக்கையுடைய கருவி. அப்ப இதை பயன்படுத்தி நீங்க வாசிப்பு ஒண்ணு பெற்றா அந்த வாசிப்புகள் எல்லாம் முதலாம் தசமதானத்துல எழுதணும். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்தது பின்னவலு என்னன்னு கேக்குறாங்கன்னா, நாங்க முதல் கிளாஸ்லயே இதுதான் படிச்சோம். பின்னவலுக்கான சமன்பாடு இழிவெண்ணிக்கையின் கீழ் பொருளின் வாசிப்பு. அப்ப இந்த கருவியிட இழிவெண்ணிக்கை வந்து சைபர் தசம் ஒண்ணு, பொருளோட வாசிப்பு இருபது தசம் பூஜ்ஜியம். அப்ப தசத்தை இல்லாமாக்கி எழுதுனா நீங்க பின்னவலு சொல்லலாம் ஒன்னின் கீழ் இருநூறு. ஓகே, இங்க உள்ள பின்னவலோட பெருமானம் ஒன்னின் கீழ் இருநூறு. அடுத்தது பாப்பா, அடுத்த கேள்வி. பிரிதொரு வேணியர் இடுக்கிமானியின் தாடைகளை ஒன்றோடொன்று பொருந்தும் செய்ய பொருந்த செய்யும் போது அளவிடைகள் இப்படி அமைதான். அப்ப இது வந்து முதல் முதல் உள்ள வேணியர் இல்லை, வேறொரு வேணியர். ஓகே, முதல்ல நேர்பூச்சோலு தானே இருந்துச்சுன்னு பார்த்தா, இப்ப எனக்கு இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க, இது நேர்பூச்சொலுவா மறைப்பூச்சொலுவா? இந்த படத்துல இருக்கிறது நேர்பூச்சொலுவா மறைப்பூச்சொலுவா? இந்த படத்துக்கமே என்ன பூச்சியொலு இதுல காணப்படுது? நேரா மறையா? ஓகே, இதுல காணப்பட்டது மறைப்பூச்சிய வலு. ஓகே, பாருங்க, இந்த வேணியட பூச்சி சாரி பிரதான அளவுடைய பூச்சியம் இங்க இருக்கு, வேணியர் அளவுடைய பூச்சியம் இடது பக்கம் தானே இருக்கு. அப்ப இது வந்து மறைப்பூச்சிய வலு. அப்ப கேள்வி என்னன்னா, இவ்வாறு அமைவதற்கு காரணம் என்ன? இந்த மறைப்பூச்சி வலு ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னு தானே கேட்கிறாங்க. ஏன் சொல்லு பாப்போம், நீங்களா மறைப்பூச்சி வலுக்கு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்? ஆரம்பத்துல படிச்சோமே பூச்சி வலு படிக்கக்குள்ள நேர்பூச்சி வலு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்னு படிச்சிருந்தோம், மறைப்பூச்சி வலு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்னு படிச்சிருந்தோம். இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லுங்க? மறைப்பூச்சி வலு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்? எதனால மறைப்பூச்சி வலு ஏற்படுது?
சரி, பாருங்க, அதுக்குரிய ஆன்சர் நேர்பூச்சொலி ஏற்பட காரணம் துருப்பிடித்தல், தாடைகளுக்கிடையில் துருப்பிடித்தல்னு படித்தோம். மறைப்பூச்சொலி ஏற்பட காரணம் தாடைகளுக்கிடையில் தேய்வடைதல். என்ன அப்ப இதுக்கு நீங்க ஆன்சர் எழுதியிருப்பீங்க, தாடைகளுக்கு இடைப்பட்ட பகுதி தேய்வடைந்து காணப்படுதல். இதான் மறைப்பூச்சொலி ஏற்பட்டதுக்கான காரணம். தாடைகளுக்கு இடைப்பட்ட பகுதி தேய்வடைந்து காணப்படுறது. ஓகே, சரி. அப்ப இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம்லாம் கட்டாயம் இந்த அளவீட்டு கருவிகள கேள்விகள் வரும். அப்ப இந்த மாதிரி கேள்விகள் நாங்கள் இன்னும் செய்து ப்ராக்டிஸ் பண்ணி கொள்ளணும். ஓகே, அப்போ இன்னும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பார்த்த பிறகு இன்னும் கேள்விகள் இருக்குன்னா நான் டியூட் அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு கேள்விகளை நாங்கள் பிறகு பார்ப்போம். டியூட்டில் உள்ள கேள்விகள் மற்ற வே பாருங்கள், ஸ்ட்ரக்சரில் இன்னும் வேணிய தொடர்பான கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் செய்ய ட்ரை பண்ணி வைங்க. நாங்கள் பிறகு ஒவ்வொரு கேள்வியாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, அப்போ இதோட இன்றைய கிளாஸை முடிக்கிறேன். அடுத்த கிளாஸ் வந்து பெரும்பாலும் நாளைக்கு இருக்கும். அப்போ நாளைக்கு இந்த அளவீட்டு கருவிகள்லேயே கொஞ்சம் சரியா, அதாவது வேணியர்லேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பான விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு பிறகு கிளாஸ் இருக்கும். நான் டைமை குரூப்பில் போட்டு விட்றேன். Bye, good night.
You sir.